ஹாய் ஆல், இன்றைக்கி நான் விலாக்னா விக்ரமாதித்தன் கதைகள். இதில் மொத்தமாக முப்பத்தி மூணு பார்ட் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பார்ட் இன்ட்ரோடக்ஷன், மீதி முப்பத்தி ரெண்டு பார்ட்டுமே வந்து அதில் உள்ள ஒரு ஒரு கதைகளை வந்து சொல்லும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து இன்ட்ரோடக்ஷன் தான். ஸோ இதில் வந்து போஜராஜன் அப்படின்ற மன்னன் இருக்கார். ஸோ அவர் வந்து என்னென்னா தர்மபுரி மா ஆட்சி தர்மபுரி நகரத்தை வந்து ஆட்சி செய்து வந்துட்டுருக்காரு. அப்போது இந்த போஜராஜன் அப்படின்ற மன்னன், அவருடைய அமைச்சர், அவரோட படைகள், குதிரைப்படை, யானைப்படை இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டுருக்காங்க. ஸோ திரும்பி வரும்போது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் வந்து ஒரு கம்பங்கொள்ளை அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே ஓய்வெடுக்கிறாங்க. ஸோ அந்த கம்பங்கொள்ளையை பாதுகாக்கிறதுக்காக பரண் அமைச்சு உட்கார்ந்திருந்த சரவணப்பட்டவன் வந்து இவங்களை பார்த்ததும் அவன் என்ன சொல்கிறான்னா, இங்கே உள்ள வெள்ளரிக்காய்களையும் கம்பன் கத்திரிக்காய்களையும் நீங்கள் வந்து பறித்து சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஸோ இவங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஆகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமாட்டும் இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமாட்டு சரவணப்பட்டவன் வந்து பரண் மேலேருந்து கீழே வரான். கீழே வந்தோன்னே என்ன சொல்கிறான் அப்படின்னா வந்து, இது என்ன அநியாயம், இப்படியா வந்து பயிர்களை நாசமாக்குறது, இப்படியா அதை அழிக்கிறது, இப்படியா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து குத் கத்தி கூச்சலிடுறான். இதை பார்த்த மன்னன் வந்து அமைச்சர்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரவணப்பட்டவன் தானே பரண் மேலே இருக்கும் போது நீங்கள் இதை பறித்து சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னால், இப்போ என்ன வந்து கீழே வந்தோன்னே பரண் மேலேருந்து கீழே வந்தோன்னே இப்படி சொல்கிறான், அப்போ அந்த பரண் மேலே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சோதனை பண்ணோம் அப்படின்னா நமக்கான விடை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அமைச்சர்கிட்ட அவர் சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சரவணப்பட்டவனை வந்து நான் நம்மளோட மன்னர் போஜராஜன் வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்டு, இங்கே வந்து நீ சொன்ன இல்லையா, என்னோட ஆட்கள்லாம் வந்து உங்களோட கொள்ளையை வந்து நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கான பொருளையும் அந்த வேற ஒரு கொள்ளையை நான் உனக்கு தந்துடுறேன், நீ இந்த கொள்ளையை எங்களுக்கு தந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஸோ மன்னர் கேட்குறாரு அப்படின்றதுக்காக சரவணப்பட்டவனை என்ன சொல்கிறான் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமாட்டு அது வந்து மன்னர் என்ன சொல்கிறாரு, அதாவது போஜராஜன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா அவர் அமைச்சர்கிட்ட, நீங்கள் வந்து அந்த பரண் கீழே வந்து தோண்டுங்க, அதில் நமக்கு ஏதாவது விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அவரோட ஆர்டர் படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தோன்றாங்க. ஸோ அது தோண்டும் போது முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுகள் உடைய வந்து ஒரு சிம்மாசனம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அது வந்து ரொம்ப ஜொலிப்பாக இருக்குது, ரொம்ப பிரகாசமாக இருக்குது. ஸோ அதை பார்த்த உடனே அந்த மன்னர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை வந்து நம்மளோட தர்மபுரி அரண்மனையில் வச்சிருங்க பத்திரமா அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவனுடைய ஆட்கள் சாரி அவருடைய ஆட்கள் வந்து அதை வந்து சுத்தம் பண்ணி அவருடைய அரண்மனையில் சபா மண்டபத்தில் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமாட்டு போஜராஜன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து அந்த அரண்மனையில் உள்ள அரச குருவை கூப்பிட்டு, எனக்கு ஒரு நல்ல நாள் சொல்லுங்கள், அந்த நாளில் வந்து நான் சிம்மாசனத்தில் உட்காந்து ஆட்சி பண்ண தொடங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி ஒரு நாள் சொல்கிறாங்க. அந்த நாளுமே வருது. அன்னைக்கு அந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களுமே அரண்மனைக்கு வராங்க, எல்லாருமே இருக்காங்க, அமைச்சர்கள் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாருன்னா போஜராஜ மன்னன் வந்து அந்த மொத்தமாக அந்த முப்பத்தி ரெண்டு படிக்கட்டில் முதல் படியில் காலை வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த முப்பத்தி ரெண்டு படிக்கட்டுலையுமே ஒரு ஒரு படிக்கட்டுலையுமே ஒரு ஒரு பெண் பொம்மைகள் இருக்குமா. இவர் வந்து அந்த முதல் படியில் காலை வச்ச வந்தோடனே அந்த முப்பத்தி ரெண்டு பொம்மைகளும் பெண் பொம்மைகளும் வந்து அவரை பார்த்து கை கொட்டி சிரிச்சுச்சான். அப்போ இவங்க எல்லாமே இதை பார்த்து ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா முதல்ல அசையவே இல்லை, இப்போ என்ன இந்த மாதிரி கை கொட்டி சிரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாகறாங்க. அப்போது அந்த போஜராஜ மன்னன் வந்து அந்த பொம்மை கிட்ட கேட்குறாரு, நீங்கள் ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, நான் முதல் படிக்கட்டில் ஏறும் போது ஏன் என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல் கேட்குறாரு. அப்போ அந்த பொம்மைகள் சொல்லுதான், இது இந்த ம இந்த சிம்மாசனம் வந்து யார் ஆட்சி செய்யுதுன்னு நினைக்கிறீங்க? விக்ரமாதித்தன் மன்னன் ஆட்சி செய்யுது, அதில் நீங்கள் உட்கார பார்க்குறீங்களே அதுதான் சிரிக்கிறோம்னு சொல்லி சொல்லுது. விக்ரமாதித்தன் மன்னனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து அவரோட திறமையினாலும் அவனுடைய சிறந்த குணத்தாலையுமே வந்து இரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் வந்து இந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்படிப்பட்ட மன்னன் உட்கார்ந்த சிம்மாசனத்தில் நீங்கள் உட்கார பார்க்குறீங்களே, அவர்கிட்ட ஆயிரம் திறமைகள் இருக்குது. அந்த திறமைகளில் ஒரு திறமைகள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சிம்மாசனத்தில் உட்காரலாம். அப்படி ஒரு திறமைகள் கூட உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த சிம்மாசனத்தில் உட்கார உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பொம்மைகள் எல்லாமே சொல்லுது. அப்போது இந்த மன்னன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, நீங்கள் சிம்ம அந்த விக்ரமாதித்தன் பற்றி விக்ரமாதித்த மன்னனை பற்றி சொல்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போது எனக்கு அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு பொ பொம்மைகளும் வந்து எனக்கு வந்து அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற சொல்கிறாரு இந்த மன்னன். ஸோ அதே மாதிரி அந்த பொம்மைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ஸோ அதே மாதிரி இந்த பொம்மைகள் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர்கிட்ட நாங்கள் முப்பத்தி ரெண்டு பொம்மைகள் இருக்கோம். நாங்கள் ஒரு ஒரு பொம்மைகளுமே வந்து அவருடைய ஒரு ஒரு ஆற்றல்களை வந்து நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு படிக்கட்டுகள் ஏறுங்க, நாங்கள் ஒன்று ஒன்றா சொல்கிறோம். உங்ககிட்ட அந்த ஆற்றல் இருந்தால் மட்டும் நீங்கள் அடுத்த படி ஏறுங்க, உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த படி ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பொம்மைகள் வந்து கண்டிஷன் போடுது. அதே மாதிரி இந்த போஜராஜ மன்னனும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அவன் அந்த பொம்மைகளுடைய கண்டிஷனுக்கு வந்து ஒத்துழைக்கிறாரு. எங்கள்கிட்ட வந்து அந்த ஆற்றல் இல்லை அப்படின்னா நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவ்வளோ தான். ஸோ இந்த கதைகள் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமாதித்தன் கதைகளோட இன்ட்ரோடக்ஷன். ஸோ இனி வந்து நம்ம ஒரு ஒரு பாட்டாக பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.